எந்த ஒரு கட்சி அரசியல் பாகுபாடுமின்றி இச்சபையில் எல்லா கௌரவ உறுப்பினர்களும் தம்முடைய மக்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் என்பதனை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அனைவரும் இணைந்து நல்லூர் பிரதேசத்தின் தன்மை அறிந்து அதன் மக்களின் மனமறிந்து தேவை அறிந்து ஒற்றுமையாக பணியாற்றுவோம். இயற்கை எம்மீது சுமத்தி இருக்கும் பொறுப்பினை நன்குணர்ந்து வரலாற்றில் ஏற்றமிகு ஒன்றாக மாற்றும் தருணம் இதுவென்று உணர்ந்து கொண்டு எமது மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் எமக்காகவும் இறுதி மூச்சு வரை சுதந்திர வேட்கையுடன் போராடி போராடி மனங்களில் நிலைத்து வாழ்வர்களை நினைவில் நிறுத்தி எனது சிந்தனைகளையும் ஆட்டங்களும் நல்லூர் பிரதேச சபையில் புதிய யுகம் படைப்போம்.
தங்கராசா தேவியபாலன். நான் அவரை திரு ஜெயகரன் அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்வதை வழிமொழிகின்றேன்.
இன்றைய நிகழ்வுக்கு தலைமை தாங்கிய மற்றும் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அவர்களே, கௌரவ உறுப்பினர்களே, ஒழுங்கில் சவால்களையும் நெருக்கடிகளையும் சந்திப்பது ஒரு சாதாரண விடயம். ஆனால் அவ் சவால்களையும் நெருக்கடிகளையும் எதிர்கொண்டு பயணிக்கும் திசையறிந்து பயணிப்பது மிக கடினமான விடயம். அந்த வகையில் அந்த கடினமான விடயத்தினை மீண்டும் ஒரு முறை சாத்தியமாக்கும் வகையில் நல்லூர் பிரதேச சபையின் தலைமை பதவியை ஏற்றிருக்கிறேன். அதற்கு அதற்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை இவ்விடத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். எப்போதும் ஒரு இடத்தில் இருந்து அடுத்த இடத்துக்கு நோக்கி பயணிப்பது என்பது எமக்கு கிடைத்த பாதை என்பதை விட வாய்ப்பு என்பதை தாண்டி அது எமக்கு கிடைத்துள்ள பெரும் பொறுப்பு என்பதை ஏற்றுக்கொள்வதிலே நாம் வாழ்கின்ற பிரதேசத்தினையும் அதன் மக்களையும் அடுத்த படிகளுக்கு நோக்கி கூட்டிச் செல்ல முடியும் கூடியதாக இருக்கும். அதனை என் நெஞ்சில் நிறுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை காலப்பகுதியில் பயணித்தோம். அதே அதே போலானதொரு சந்தர்ப்பத்தினை பொறுப்பினையும் இயற்கை மீண்டும் எமக்கு தந்துள்ளது. கடந்த காலத்தை விட மிக வேகமாகவும் விவேகமாகவும் பயணிக்க வேண்டிய தேவையினை உணர்த்தி நிற்கின்றது. அப் அப்பொறுப்பினை சிரமேற்றுக் கொண்டு நல்லூர் பிரதேச சபையின் உட்கட்டுமான வசதிகளை மேம்படுத்துவதிலும் நல்லூர் பிரதேச சபையின் தூய்மையான அழகிய நகராக மாற்றுவதிலும் எனது கவனம் இருக்கும். அத்துடன் அப்பிரதேசத்தில் வாழ் மக்களின் அடிப்படை தேவைகளான திண்ம கழிவகற்றல், வீதி விளக்கு, மின் விளக்குகள், வீதிகள் அமைத்தல், வடிகால் அமைத்தல் போன்ற பல தேவைகளை முன்னிறுத்துவதற்கு நல்லூர் பிரதேச சபையில் ஒரு நல்லூர் பிரதேச சபையை ஒரு நகர சபையாக மாற்றுவதற்கும் என்னுடைய இந்த காலப்பகுதியில் நான் உங்கள் அனைவருடன் இருக்க கைகோர்த்து அயராது உழைப்பேன். இது எனது வாக்குறுதி என்பதற்கு அப்பால் எனது மன உறுதியும் கூட. திண்ம திண்ம கழிவகற்றல் இடத்தில் நடைபெறுகின்ற சமூக சீர்கேடான மற்றும் சமூக விரோத செயல்கள் தொடர்பாலும் கவனம் செலுத்துகின்றேன். எமது கடந்த ஆட்சி காலத்தின் இறுதி காலகட்டத்தில் குறித்த இடத்தில் வேறு இடத்திற்கு மாற்றுவதற்கு நடவடிக்கை என்னால் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் குறுகிய காலத்தில் அவை செயல்வடிவம் பெறவில்லை. இந்நிலையில் நான் மீண்டும் நல்லூர் பிரதேச தவிசாளராக பதவியேற்றுள்ளேன். இன்றைய நாளிலிருந்து காரைக்கால் திண்மை மக்கள் திண்ம கழிவகற்றல் நிலையத்தில் புதிதாக கழிவுகளை கொண்டு செல்கின்ற செயற்பாடுகளை அனைத்தையும் குறுகிய காலத்தில் நிறுத்துவேன். அத்துடன் எதிர்வரும் காலத்தில் அங்கிருந்து கழிவுகளை படிப்படியாக அகற்றப்பட்டு அப்பிரதேசத்தினை தன்மையையும் பாதுகாப்பதுடன் காரைக்கால் திண்ம கழிவகற்றலுக்கு ஒதுக்கப்பட்டுள்ள அப்பகுதியை சபையின் வேறு தேவைகளுக்காக மாற்றுவேன் என நான் உறுதிமொழி அளிக்கின்றேன்.
மாற்றத்தையும் ஏற்றத்தையும் வரவேற்றும் எதிர்பார்த்தும் நடந்து முடிந்த தேர்தலில் நம்பிக்கையுடன் நமக்கு ஆதரவளித்த அனைத்து பேருக்கும் இச்சந்தர்ப்பத்தில் நன்றி கூறுவதை ஒரு நல்லூர் பிரதேச சபையின் தலைவராக என்னை தெரிவு செய்த தமிழ் மக்கள் கூட்டணியின் செயலாளர் நாயகம் நிதியரசர் காணாவீரா விக்னேஸ்வரன் ஐயா அவர்களுக்கும், என் நிலையிலும் எல்லா சந்தர்ப்பத்திலும் எனக்கும் வழிகாட்டும் ஒரு நண்பனாக இருக்கும் தமிழ் மக்கள் கூட்டணியின் உப செயலாளர் சட்டத்தரணி மணிவண்ணன் அவர்களுக்கும், நல்லூர் பிரதேச சபையின் தமிழர் தமிழ் மக்கள் கூட்டணி ஆட்சி பீடம் ஏறுவதற்கு ஆதரவு வழங்கிய இலங்கை தமிழரசு கட்சிக்கும் எனது நன்றிகளை இச்சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எந்த ஒரு கட்சி அரசியல் பாகுபாடுமின்றி இச்சபையில் எல்லா கௌரவ உறுப்பினர்களும் தங்களுடைய மக்கள் பிரதிநிதிப்படுத்தும் என்பதனை அடிப்படையாக கொண்டு அவர்கள் அனைவரும் இணைந்து நல்லூர் பிரதேசத்தின் தன்மை அறிந்து அதன் மக்களின் மனமறிந்து தேவை அறிந்து ஒற்றுமையாக பணியாற்றுவோம். இயற்கை எம்மீது சுமத்தி இருக்கும் பொறுப்பினை நன்குணர்ந்து வரலாற்றின் ஏற்றமிகு ஒன்றாக மாற்றும் தருணம் இதுவென்று உணர்ந்து கொண்டு எமது மண்ணுக்காகவும் மொழிக்காகவும் எமக்காகவும் இறுதி மூச்சு வரை சுதந்திர வேட்கையுடன் போராடி போராடி மனங்கள் நிலைத்து வாழ்வர்களை நினைவில் நிறுத்தி இதன் சிந்தனைகளையும் மாற்றங்களும் நல்லூர் பிரதேச சபையை புதிய யுகம் படைப்போம். மக்கள் மனங்களின் நம்பிக்கையை வளர்ப்போம். நன்றி. பிரதேச புதிய தவிசாளர் தெரிவு செய்வதற்கு அனைத்து அனைவருக்கும் இந்நேரத்தில் நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் உப தவிசாளர் தெரிவினை நமது உள்ளூராட்சி ஆணையாளர் அவர்கள் தொடர்ந்து நடத்துவார். உப தவிசாளருக்கான தெரிவு ஒரு முன்மொழிந்து வழிமொழிந்து
ராமசாமி வினோதன். நான் ராஜமனோகரன் ஜெயகரன் அவர்களை உபதவிசாளராக முன்மொழிகிறேன்.
தங்கராசா தேவியபாலன். நான் அவரை அஹ், திரு ஜெயகரன் அவர்களை உபதவிசாளராக தெரிவு செய்ததை வழிமொழிகின்றேன்.
சம்மதம்.
மனப்பூர்வமான சம்மதம்.
நன்றி. ஜெயகரன் ஏகமனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டார்.
அனைத்து உறுப்பினர்களுக்கும் மற்றும் இந்த நிகழ்வை சிறப்பான முறையிலே ஒழுங்கமைத்து இருந்த எங்களுடைய நல்லூர் பிரதேச சபையினுடைய செயலாளர் உள்ளிட்ட அவரது அலுவலக குழாத்தினருக்கும் மற்றும் எமது திணைக்களத்தை சார்ந்த உத்தியோகத்தர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை தந்திருக்கின்ற கௌரவ அரசியல் பிரமுகர்கள் மற்றும் ஊடகவியலாளர்கள் அனைவருக்கும் எனது நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
இன்றைய நன்னாளிலே நான் இன்னுயிர்களை தியாகம் செய்த நம் உறவுகளுக்காக நன்றி.
Okay okay thanks thanks.
அனைவருக்கும் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க தவிசாளர் தெரிவு செய்தல் தொடர்பான இந்த கூட்டம். இன்றைய இந்த கூட்டத்திற்கு உள்ளது. அந்த வகையிலே இங்கு வருகை தந்துடன் வரவேற்றுக் கொண்டு அவர்கள் எனக்கு எனது வாழ்த்துக்களையும் இந்த கூட்டம் நடத்துவதற்கான கூட்ட நடப்பெண் தற்பொழுது போதுமானதாக இருக்கின்றது என்பதனையும் இத்தால் தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். தங்களுக்கு தெரிவித்த பின்னர் நேரடியாக தெரிவித்து செல்லலாம் என்று இருக்கின்றேன். அந்த வகையிலே வழிமொழியப்படும் சந்தர்ப்பத்தில் அவரே உறுப்பினர்கள் தவிசாளராக முன்மொழியப்பட்டு வழிமொழியப்படும் அந்த அடிப்படையான வாக்கெடுப்புக்கு என்னால் செல்லப்படும். அந்த அடிப்படை தவிசாளராக நீங்கள் ஒரு உறுப்பினரை முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்ளுகின்றேன். உறுப்பினராக முன்மொழிந்து வழிமொழியப்படும் பொழுது முன்மொழிபவர் தன்னுடைய பெயரையும் தெரிவிக்க வேண்டும், வழிமொழிபவரும் தன்னுடைய பெயரை தெரிவிக்க வேண்டும். அதே சந்தர்ப்பத்தில் குறித்த உறுப்பினர், அதாவது தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினரும் தான் தவிசாளராக இரு தவிசாளராக முன்மொழிந்து வழிமொழியுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
மயூரன் அவர்கள் முன்மொழிகிறேன். பத்மநாதன் மயூரன் அவர்கள் முன்மொழிகிறார்.
பத்மநாதன் மயூரன் அவர்களை முன்மொழிகிறீங்க.
நான் பவளநாதன் தவத்தால் முன்மொழிகிறேன்.
உங்களோட பேர்
பவளநாதன் தவத்தால்.
கனக சபாபதி ராகுலன். நான் அதை வழிமொழிகிறேன்.
பத்மநாதன் மர்மா. ஏதாவது தெரிவுகள் இருந்தால் அதனை நீங்கள் தெரிவிக்கலாம்.
சரி சரி.
வெளியே
ஓ.
வேறு தெரிவுகள் இல்லையா? வேறு தெரிவுகள் இல்லாத இந்த சந்தர்ப்பத்திலே திரு பத்மநாதன் மயூரன் என்பவர் இந்த நல்லூர் பிரதேச சபையினுடைய தவிசாளராக இத்தால் பிரகடனப்படுத்தப்படுகின்ற அதை தன்னுடைய ஆசனத்தில் வந்து அமருமாறு நன்றி.